இங்க ஒரு பொண்ணு அவங்க பாஸ் கூட ஷாப்பிங் மாலுக்கு வந்திருக்கா. அப்ப ஆஃபர் பொருளுங்களெல்லாம் வாங்குற இடத்துல நிறைய மக்கள் அடிச்சு புடிச்சு வாங்கிட்டு இருக்கிறத பாக்குறா. அந்த இடத்துல தான் இவளுடைய அம்மாவுமே பொருள் வாங்கிட்டு இருக்காங்க. வாங்கிட்டு இருக்கும் போது ஸ்லிப் ஆகி கீழே விழுந்துடுறாங்க. இவ அவங்க அம்மாக்கு என்னாச்சுன்னு பார்க்க போலான்னு பார்த்தா இவளுடைய பாஸ் அங்க இருக்கிறவங்க எல்லாம் ஒரு மாதிரி இழிவா பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி சொன்னதுக்கு அப்புறம் இவ போகாமலே விட்டுடுறா. அப்ப இவளுடைய அம்மா இவளை பாத்துடுறாங்க. ஆனா இவ அவங்க பாஸுக்கு அது அவங்க அம்மான்றது தெரியக்கூடாதுன்றதுக்காக அவங்க அம்மாவை சுத்தமா கண்டுக்காம அங்க இருந்து கிளம்பி போயிடுறா. அவளுடைய பாஸ் அமுச்சு வச்சுட்டு இவ நடந்து வந்துட்டு இருக்கும் போது இவளுடைய அம்மா ரோட்ல போய்கிட்டு இருக்கிறத பாக்குறா. எவ்வளவோ கூப்பிட்டு பாக்குறா, ஆனா அவங்களுக்கு கேட்கல. அதனால பக்கத்துல போயிட்டு என்னம்மா நான் கூப்பிடுறது கேட்கலையான்னு கேட்க அவங்களும் மன்னிச்சிருமா எனக்கு கேட்கலன்னு சொல்லிட்டு அவளுக்காக வாங்கின ஷூவை அவ கால்ல மாட்டி விடுறாங்க. அப்ப இவ எதுக்காகமா இந்த மாதிரி சீப்பான பொருள்லாம் வாங்குற, நல்ல பொருள் வாங்க வேண்டியது தானே, இந்த மாதிரி ட்ரெஸ் போட்டு வராம நல்ல ட்ரெஸ்ஸா போட்டு வர வேண்டியது தானேன்னு கேக்குறா. இப்படி கேட்டதும் இவங்க அப்செட் ஆக்கி இந்த மாதிரி ட்ரெஸ்ஸை போட்டு உன் கூட இனிமே வரமாட்டோமான்னு சொல்லிட்டு சோகமா அங்க இருந்து கிளம்பி போயிடுறாங்க. இவ்வளவு நைட்டு வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு வரா. வந்து பார்த்தா அவளுடைய அம்மா வீட்டுல இல்ல. அப்ப போலீஸ் இவளுக்கு கால் பண்ணி நேர்ல வர சொல்றாங்க. என்னடான்னு போய் பார்த்தா இவங்க அம்மா லெட்டர் எழுதி வச்சுட்டு இறந்து போயிட்டு இருக்காங்க.